விஸ்வரேதஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார். விஸ்வம்னா என்னது? இந்த உலகம். ரேத அப்படின்னா இந்த உலகத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரேதஸ் அப்படின்னா விந்து அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஆனா இந்த இடத்துல விஸ்வரேத அப்படின்றதுக்கான வேற ஒரு அர்த்தம் கொடுக்கிறார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய அர்த்தங்கள் நம்ம பார்த்திருக்கோம். பகவான் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்றத நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். ஸோ இங்க விஸ்வரேத அப்படின்றதற்கான அர்த்தம் என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, பகவானை அடையறது தான் நம்முடைய குறிக்கோளா மாத்திட்டோம். ஆரம்பத்துல அதான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? பகவான் தான் ரொம்ப இனிப்பானவர், பகவான் தான் சரணாகதி பண்ணக்கூடியவங்களை பாதுகாக்கக்கூடியவர், எல்லாத்துக்கும் எடுத்துட்டோம். நம்ம இந்த பகவானை அடையணும். ஸோ பகவானை அடையணும் அப்படின்னா அதற்கு நிறைய உபகரணங்கள் வேணும் இல்லையா? சும்மா அடைய முடியாது. ஸோ பகவானை அடைவதற்கு தேவையான எல்லா கருவிகளையும் பகவானே கொடுக்கிறாராம். அதனால அவருக்கு பேர் என்னது? விஸ்வ பேர் என்ன சொல்ல, விஸ்வ ரேதஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ பகவானை அடைவதற்கான அனைத்து காரணத்திற்கும் காரணமா இருக்கிறதுனால உனக்கு பேரு விஸ்வரேதஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னது? இந்த உடம்பு இருக்கு இல்லையா, முத இந்த உடம்பு தான் முதல் கருவி பகவானை அடைவதற்கு இல்லையா? விசித்ரா தேக சம்பத்திஹி ஈஸ்வராய நிவேதித்தும் பூர்வமேவ கிருதம் பிரம்ம ஹஸ்தபாதாதி சம்யுத அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு தர்வ விஷ்ணு தத்துவம் அப்படின்ற புராணத்தை வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு என்னவா? விசித்திர தேக சம்பத்திஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். ரொம்ப வினோதமான ரொம்ப அபூர்வமான செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது? இந்த உடல். ஆரோக்கியமான உடல் இருக்கு இல்லையா, இதுதான் இருக்குல்ல ரொம்ப விசித்திரமான ரொம்ப அபூர்வமான செல்வம் அப்படின்றார். ஆனா என்ன பண்றோம் நம்ம? இந்த செல்வத்தை வீணடிச்சிட்டு இருக்கோம். அது சொல்றாரு, இந்த விசித்திரமான செல்வம் இருக்கு இல்லையா, இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்பு எதுக்கு தெரியுமா பகவான் கொடுத்திருக்காரு? அவருக்கு சேவை பண்றதுக்காக கொடுத்திருக்காரு. விசித்ரா தேக சம்பத்திஹி ஈஸ்வராய நிவேதித்தும். இந்த கண்ணு கொடுத்தனுடைய பயன் என்னது? பகவானை பார்ப்பதற்கு. காது கொடுத்தனுடைய பயன் என்னது? பகவானை கேட்பதற்கு. வா நாக்கு கொடுத்தனுடைய பயன் என்னது? பகவானுடைய நாமத்தை சொல்வதற்கு. கை கொடுத்தனுடைய பயன் என்னது? பகவானுக்கு பக்தர்களுக்கு நமஸ்காரம் பண்றது. கால் கொடுத்தனுடைய பயன் என்னது? பகவானுடைய கோயிலுக்கு நடந்து போறது. தலை கொடுத்தனுடைய பயன் என்னது? பகவானுக்கு நமஸ்காரம் பண்றது இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இதை தவிர மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கம்பெனி எதுக்காக கார் கொடுத்துருக்கு? கம்பெனியோடைய வேலையை பார்க்கறதுக்கு. கம்பெனி நம்மளுக்கு எதுக்காக லேப்டாப் கொடுத்துருக்கு? கம்பெனி அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு. கம்பெனி நமக்கு எதுக்காக ஒரு ஏசி கேபின் கொடுத்துருக்கு? உட்காந்து நம்மளுடைய வேலையை பண்றதுக்கு. கம்பெனி நம்மளுக்கு எதுக்காக யூனிஃபார்ம் கொடுத்துருக்கு? கம்பெனியில வேலை பண்றது. கம்பெனி நம்மளுக்கு எதுக்காக சம்பளம் கொடுக்குது? கம்பெனி வேலை பண்றதுக்கு. ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? கம்பெனி கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு டாடா பை பாய் சொல்லிட்டு போயிட்டோம் இல்லையா? அவன் யோசிக்கிறான், கம்பெனி ஓனர் யோசிக்கிறான், அவனுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், நீ என்ன பண்ற, எல்லாத்தையும் வாங்கிட்டு உன் இஷ்டத்துக்கு போயிட்டே அப்படின்னு நினைக்கிறோம். அதேதான் இங்க பகவான் சொல்றாரு, நான் என்னை அடைவதற்கு உனக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். என்னெல்லாம் கொடுத்துருக்கேன்?
இந்த உடம்பு கொடுத்துருக்கேன், உடம்ப வளர்க்கணுமே, உடம்பு கொடுத்தா போதாதே, உடம்பு கொடுத்துட்டு போயிட்டா போதுமா? உடம்பு வளர்க்கணும் இல்லை, வளர்க்கறதுக்கு என்ன கொடுக்குறேன்? உணவு கொடுக்குறேன். உணவு கொடுத்தா மட்டும் போதுமா? அதை என்ன பண்ணும்? செரிக்க வைக்கணும் இல்லையா? சாப்பிட்றோம் இல்லையா? எப்படியோ என்ன பண்றோம், விலை வச்சு சாப்பிட்றோம். உள்ள உட்காந்து என்ன பண்றாரு? நம்ம உணவையும் அவர் தான் செரிக்கவும் செய்யறார். செரிச்சதுக்கு அப்புறம் உடம்பெல்லாம் சக்தியா மாத்துறார், புத்தியை கொடுக்கிறாரு, வாழ்வதற்கு குடும்பத்தை கொடுக்கிறாரு, செய்வதற்கு வேலையை கொடுக்கிறாரு. இதுக்கெல்லாம் மேல சாஸ்திரத்தை கொடுக்கிறார். சாஸ்திரத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு பக்தர்கள் அனுப்பி வைக்கிறார். பக்தர்களை பாதுகாத்து பக்தர்களுக்கு நம்பிக்கை வரும்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றார்? தானே கீழே இறங்கி வந்து அவதாரங்களா கீழே இறங்கி வர்றார். ஸோ இப்படி பகவான் நம்மை அடைவதற்கு, பகவான் நம்மை அடைவிப்பதற்கு என்ன பண்றாரு? அத்தனை காரணங்களை அவர் பண்றாரு, அத்தனை முயற்சி எடுக்கிறாரு. அதனால சொல்றாரு, இந்த உடலை நாம் வைத்து கொண்டு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நமக்காக உபயோகப்படுத்தக்கூடாது. ஜிக்வே கீர்த்தய கேசவம், இந்த நாக்கம் என்ன பண்ணுமா? கேசவனுடைய நாமத்தை சொல்லணும். முர ரிபும் சேதோ பஜ ஸ்ரீதரம். அதே போல நம்முடைய ரிபும் அப்படின்றது நம்முடைய வாக்கை வச்சு என்ன பண்ணும்? என்னைக்கும் பகவானுடைய நாமத்தை சொல்லணும். பாணி துவந்த சமர்ச்ச, நம்ம கை ரெண்டு என்ன பண்ணும்? அவருக்கு அர்ச்சனை செய்யணும். அச்சுத கதாக ஸ்ரோத திரவிய ஸ்ருதம் தம் ஸ்ருணு. காது ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த காதனுடைய பயன் என்னது? பகவானை பற்றி கேட்பதற்கு. கிருஷ்ணம் லோச்ச லோகய லோச்சனத்வய, இந்த ரெண்டு கண்ணு பரிசனுடைய பயன் என்னதானா? கிருஷ்ணரை பாக்குறதான். ஹரேர் கச்ச அங்கிரு யுக ஆலயம், கால் ரெண்டு இருக்கு, எதுக்காக? பகவானுடைய கோயிலுக்கு நடந்து போறதுக்கு. ஜிக்ரே கிரகண முகுந்த பாத துளசி மூர்த்தியாம் நம அதோக்ஷஜம். மூக்கனுடைய பயன் எதுக்குதான்? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணப்பட்ட துளசியை மூந்து பாக்குறது தான். அதே போல நம்மளுடைய தலை இருக்கிறனுடைய காரணம் என்னது? பகவானுக்கு நமஸ்காரம் பண்றதுதான். அப்படி இல்லைன்னா எல்லாம் வீண் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல படிக்கிறோம், அதுல சவுனக ரிஷி சொல்றாரு, காது இருந்து என்னப்பா உனக்கு பிரயோஜனம்? பாம்பு புத்து மாதிரி உன் காது. எப்ப பகவானுடைய குணங்களை கேட்கலாம், இந்த காது என்னவா? பாம்பு புத்து தான். நிறைய விஷயம் உள்ள போயிட்டே இருக்கும், தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ள போட்டே இருப்போம். பகவானை பத்தி கேட்கறதுக்கு டைம் இருக்காது. அதே போல வாய் இருக்கு இல்லையா, வாய் இருந்து பகவானுடைய நாமத்தை சொல்லலாம். அந்த வாய் எப்படிப்பட்ட வாயா? தவளை போல வாய். என்ன பண்ணும்? தவளை கொர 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 கொரன்னு சத்தம் போட்டே இருக்கும், வந்து பாம்பு பிடிச்சிட்டு போயிடும். அப்படி எந்த நாக்கை உபயோகப்படுத்தி நம்ம பகவானுடைய வாய் திருநாமத்தை சொல்லி அந்த நாக்கு பாம்புடைய நாக்கு. கண்ணு இருக்கு இல்லையா, எல்லாரும் என்ன பண்றாங்க? கண்ணை ரொம்ப அழகா பாத்துக்கிறாங்க, மையெல்லாம் போட்டுக்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, மேல ஐப்ரோஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, என்ன ஷேவ் பண்ணிக்கிறாங்க, ஆம்பளைங்களும் பண்ணிக்கிறாங்க இல்லையா? சோ ரொம்ப அழகான புருவம், ரொம்ப அழகான கண்கள் இல்லையா, அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த கண்களால் நாம் பகவானை பார்க்கல அப்படின்னா, மயில் கண் இருக்குல்ல, அந்த மயில் கண்ணு மாதிரியா, மயிலுக்கு பாத்தீங்கன்னா பின்னாடி தோகையில பாத்தீங்கன்னா மயில் கண்ணுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மயில் கண்ணால ஒரு பிரயோஜனம் கிடையாது. பார்த்தா எப்படி இருக்கும்? ரொம்ப அழகா இருக்கும், ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது போல இன்னொரு பக்தர் சொல்றாரு, இது ரெண்டும் புண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. இது கண்ணு கிடையாது, நம்ம நம்ம முகத்துல இருக்கக்கூடிய ரெண்டு புண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. அதே போல நம்முடைய சுவாசம் இருக்கு இல்லையா, மூச்சு இழுத்து இழுத்து வர்றோம் இல்ல, இது என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு பட்டறை, குயவன் பட்டறை இருக்கு இல்லையா, அந்த பட்டறையில துருத்தி இருக்கும் இல்லையா, அந்த துருத்தி போடக்கூடிய சத்தம் தான் இந்த மூச்சு விடுறதுன்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு கையெல்லாம் இருக்கேப்பா, ஏன் மரத்துக்கு கூட தான் கை இருக்கு இல்லையா, என்ன இருக்கு அதுக்கு நிறைய கிளைகள்லாம் இருக்கு, அதனால என்ன பிரயோஜனம்? என் தலையில பெரிய முண்டாசு கட்டி இருக்கேன், அந்த முண்டாசால என்னடா பிரயோஜனம்? அந்த முண்டாசு உனக்கு தலையில என்னதான் வெறும் பாரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். என் உடம்புல என்ன உயிர் இருக்கே, நீ நடக்கிற பிணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்ப நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பெரிய சொத்து இருக்குல்ல, என்னது இந்த உடல் அப்படின்ற சொத்தை பகவானுடைய சேவையில என்ன பண்ணும், வாரத்துக்கு ஒரு முறையாவது அதிகமா ஈடுபடுத்த முயற்சி பண்ணும். இது இன்னைக்கு மக்களுக்கு யாருக்கும் புரியறது கிடையாது. பகவான் தான் ரிஷிகேஷன் அப்படின்ற விஷயம் புரியாம பகவான் கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவருக்கு ஒரு சேவையும் பண்றது கிடையாது. அவரை மறக்கக்கூடிய வேலையை தான் நம்ம அதிகம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதான் இங்க சொல்றாரு விஸ்வரேதா அப்படின்னா பகவான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கார் அவருக்கு சேவை பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார்.